சொல்லிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து நம்ம இன்னைக்கு சந்திச்சிருக்கிறோம். வந்திருக்கக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் முதல்ல வந்து மாவட்ட அமைப்பு குழுவின் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு, இப்போ நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் கலெக்டர் அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து இன்னைக்கு வந்த பின்னால இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு நம்ம மாற்றுத்திறனாளிகள் துறையில முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு விண்ணப்பம் கொடுத்தேன். யூடிஐடி கார்டுன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, யூடிஐடி ரேஷன் கார்டு மாதிரி சின்ன ஒரு கார்டு வச்சிருக்கிறீங்கல்ல, அந்த யூடிஐடி கார்டு வந்து நம்ம மாவட்டத்தில் பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகளுக்கு இது வரைக்கும் கிடைக்கல. இப்போ பூரா அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க உபகரணங்கள் உட்பட உதவித்தொகை உட்பட எல்லாமே ஆன்லைன்ல தான் பதிவு பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. உங்க ஊர் இ சேவை மையத்திலேயே நீங்க பதிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருச்சு. அப்படி அறிவித்த பின்னால அந்த யூடிஐடி கார்டு இல்லைன்னு சொல்லி சொன்னா நீங்க எந்த விண்ணப்பம் விண்ணப்பிச்சீங்கனாலும் கம்ப்யூட்டர் எடுத்துக்காது, அது ரிஜெக்ட் ஆகி வெளியே வந்துடும். நீங்க வந்து என்ன நினைப்பீங்க, நம்ம கொடுத்துட்டோம், பண்ணிட்டோம், பண்ணிட்டோம், வரல வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பீங்க. இதை மென்ஷன் பண்ணி கலெக்டர் அம்மாட்ட ஒரு விண்ணப்பம் நம்ம சங்கத்தின் சார்பில் கொடுத்தேன். இப்போ அந்த அம்மா வந்து உடனடியாக வந்து இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் நாமக்கல்